முதற் கடவுளே.
பேரன்பு கொண்ட பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் என் புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற, கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கருணையே வடிவாக அமர்ந்திருக்கின்ற நமது அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராஹிஅம்மன் திருக்கோவிலிருந்து அடியேன் சக்திவேல் சுவாமிகள் வருகின்ற 26/10/2025 ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு மாலை 3 மணி அளவில் யாக வேள்விகளும், 4:30 மணி அளவில் 16 திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகளும், 5 மணி அளவிலே நமது வாழ்விலே வளங்களை வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது அன்னையினுடைய அபிஷேக குங்கும பிரசாதமும் மாபெரும் அன்னதானமும் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் தவறாது வருகை தந்து கருணையின் வடிவாக அமர்ந்திருக்கின்ற நமது அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகி அம்மனுடைய அருள் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ரூடா வாராகியே, அஸ்வாரூடா வாராகியே, உன்மத்த வாராகியே வா.